Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மத்திய பட்ஜெட் குறித்து ரெண்டு புதிய அறிவிப்பு, முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. அதுவும் நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த பட்ஜெட்ல ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு அந்த ரெண்டு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். பிப்ரவரி ஒன்று நிர்ம நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய போறாங்க. இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா இது எட்டாவது முறை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி தெரியப்படுத்தியிருந்தாங்க. அந்த ரெண்டு அறிவிப்புல ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்க்கும்போது வருமான வரியில நிறைய விதமான மாற்றங்கள் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் அந்த விஷயத்துல கவனம் செலுத்த போறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த வருமான வரி யார் அதிகமாக செலுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் இதுவரையும் அதிகமான வருமான வரியை கட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதுல வரி விலக்கம் வந்து பார்க்கும்போது முன்னாடி மூணு லட்ச ரூபா இருக்கிறவங்களுக்கு வரி கட்டணும், ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா இருந்தாலே வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது அஞ்சு லட்ச ரூபா வரையும் இந்த வருமான வரி உயர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. இது முக்கியமாக பார்க்கும்போது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது ஒரு நல்ல தகவலாகவே இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வருமான வரி சம்பந்தமா நாளைக்கு இந்த பட்ஜெட் மீட்டிங்ல என்ன ஒரு புதிய விஷயங்கள்லாம் நடைபெற போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இன்னும் வந்து பார்க்கும்போது இறக்குமதி வரியை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ண போகிறதாகவும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்டோடைய வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைக்க போகிறதாகவும் ஒரு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்டோட வரியை குறைச்சா நம்மளுடைய அன்றாட வாழ்வில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோடைய பொருட்களில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதோட வரியை இறக்குமதி வரியை கம்மி பண்ணும்போது இங்கே நமக்கு யூஸ் பண்ணக்கூடிய அன்றாட வாழ்வு யூஸ் பண்ணக்கூடிய உற்பத்திக்கான பொருட்களோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறையும். ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜிஎஸ்டி வரி எல்லாமே வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தான் வந்து பொதுமக்களும் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் இந்த ரெண்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இடம் பெறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது இந்த வருமான வரி குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இதை பத்தின எனக்கு வேற ஏதாவது தகவல் தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல நான் அப்டேட் பண்றேன். ஸோ இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல வேற ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோல வந்து பார்க்குறேன்.